ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை 4/7/2024. சூரிய உதயம் காலை 5:55, சூரிய அஸ்தமனம் மாலை 6:36. இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி காலை 6:27 வரை உள்ளது. பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் ரோகிணி அதிகாலை 4:52 வரை உள்ளது. பின்பு மிருகசிரீஷம் நட்சத்திரம். யோகம் கண்டம் காலை 7:51 வரை உள்ளது. பிறகு விருத்தி யோகம். கரணம் வனிசை காலை 6:27 வரை உள்ளது. பிறகு பத்திரை கரணம் மாலை 5:41 வரை உள்ளது. பிறகு சகுனி கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சுவாதி விஷாகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.